சிவகங்கை மாவட்ட திமுக ஒன்றிய நகர பேரூர் கழக இளைஞரணி ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. நவம்பர் இருபத்தி ஐந்து சிவகங்கை மாவட்ட திமுக இளைஞரணி, ஒன்றிய அணி, நகர பேரூர் கழக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டமானது மாவட்ட அமைப்பாளர் நாகானி செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட துணை அமைப்பாளரான வழக்கறிஞர் Sethupathi Raja, Manalur K M Porko, Koilur Palani Kittu, S M Mathivanan, King Karthi, Mohammed Mahathir ஆகிய முன்னிலையில் நடைபெற்றது. இதில் மாண்புமிகு அமைச்சர், மாவட்ட கழக செயலாளர் கே ஆர் பெரியகருப்பன், முன்னாள் அமைச்சர் தென்னவன் ஆகியோர் கலந்து கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை மாவட்டம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடுவது உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இக்கூட்டத்தில் சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர், மானாமதுரை நகரமன்ற தலைவர் எஸ் மாரியப்பன் கென்னடி, மாவட்ட சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் எஸ் எஸ் ஏ வல்லபாய் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இந்த இயக்கம் சிறப்பாக இருக்கிறது என்று அனைவரும் பாராட்டத்தக்க அளவுக்கு ஒரு
தந்து உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் அன்பிற்கினிய அண்ணன் தென்னவன் அவர்களே, உரை நிகழ்த்தி அமர்ந்த ஆறாவது மாதம் வந்துட்டு போனாங்க. மிக குறுகிய காலத்தில் நமக்கு வந்திருக்கிறாங்க. அப்படி வருகின்ற நேரத்தில் என்ன நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வதுன்னே தெரியாத அளவுக்கு ஆகிவிடும். அப்போ இளைஞரணியை நீங்கள் சந்தித்தது.